பொண்ணு பின்னாடி ஃபாலோ பண்ணுவோம். ஏன் தெரியுமா?
ஏன்?
என்னைக்காவது அந்த பொண்ணு நம்மளை வெக்கப்பட்டு திரும்பி பார்க்குன்ற ஒரு நம்பிக்கையில தான்.
ச்சே,
அந்த நம்பிக்கையில கூட பாருங்க, ஒரு பிள்ளை போனா அது ரிஜெக்ட் ஆனா வந்து என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு ஒரு 10-15 பிள்ளைகளை பார்த்து வைப்போம்.
இல்லை இங்கே பாரு, ஒரு பையன்.
இன்னும் நல்லா இருக்கும் சார் அப்படின்னு அந்த பொண்ணு சொல்லுது. இனி சொன்னதெல்லாம் போதுன்னு ஒரு பையனை கூப்பிடுறாரு. எங்களை மாதிரி ஒரு பையனை, எங்களை மாதிரி ஒரு பையனை கூப்பிட்டு இந்த ரொட்டி கட்டை எப்படி சாப்பிட்டா நல்லா இருக்கும் ஒரு பிஸ்கட் பாக்கெட்னு கேட்கும்போது அந்த பையன் என்ன தெரியுமா சொன்னா, இந்த பிஸ்கட் பாக்கெட்டை என் நண்பர்களோட பகிர்ந்து சாப்பிட்டா அப்பதான் சார் டேஸ்டா இருக்கும்னு சொன்னான்னா எங்களுடைய நட்புக்கு ஈடா என்னங்க வர முடியும்?
சரி சரி.
உடனே அழுகாதடா தம்பி, உங்க அம்மாவை நான் கண்டுபிடிச்சு தாரேன், நான் அந்த நாட்டோட ராஜா, உங்க அம்மா எப்படி இருப்பாங்கன்னு சொல்லு, நான் கண்டுபிடிச்சு தாரேன்னு சொல்லிட்டு அந்த பையன் சொல்றான். அந்த பையன் சொல்றான், எங்க அம்மா ரொம்ப அழகா இருப்பாங்க சார். உடனே அந்த ராஜா சொல்றான், இந்த ஊர்ல யாரெல்லாம் அழகிகள் இருக்காங்களோ எல்லாரையும் கொண்டு வந்து வரிசையில நிப்பாட்டு.
சரி.
இந்த
அரசு பள்ளி மாணவ செல்வங்களின் மருத்துவ கனவை நனவாக்கும் நாமக்கல் குறிஞ்சி நீட் அகாடமி ஓராண்டு நீட் பயிற்சி வகுப்புகள் ரிப்பீட்டஸ் பேட்ச் சேர்க்கை நடைபெறுகிறது. குறிஞ்சி கல்வி நிறுவனங்கள், காவேட்டிப்பட்டி, நாமக்கல்.
தெற்கு திசையில் இருக்கக்கூடிய கோபுரம் ஒரு அடி உயர்ந்திருக்கும். ஏன் தெரியுமா?
ஏன்?
மற்ற திசைகளில் வாழக்கூடிய மனிதர்களை விட தெற்கு திசையில் வாழக்கூடிய தமிழர்கள் பண்பாட்டிலும் கலாச்சாரத்திலும் ஒரு அடி உயர்ந்திருந்தார்கள் என்பதை சொல்லாம சொல்றதானங்க நம்முடைய பண்பாடு. அப்படிப்பட்ட பண்பாட்டுக்கு இன்னைக்கு பாட்டு போடுறாங்கன்னா தெம்மாங்கு பாட்டுல தான் பாட்டு போடுறாங்க.
ஆ
திரையிசை பாட்டுல அப்படி போட முடியுமா? சிங்கிணமணி சிங்கிணமணி சிலிச்சு புட்டா நெஞ்சில ஆணி, நெஞ்சில ஆணி அடிக்கிறாங்கன்னு இப்ப சொல்றாங்க. இன்னும் கொஞ்ச நேரத்துல என்ன பண்ண போறாங்கன்னு அவங்கள தான் கேட்கணும்.
ஆ
ஒரு பண்பாட்டு மூலமா ஏதாவது பாட்டு கொடுக்குறாங்களா சார்? ஆமா. இப்ப நீங்க ஹிலாரி கிளின்டன் அம்மா உங்களுக்கு தெரியும். ஹிலாரி கிளின்டன் அம்மா அமெரிக்காவோட ஜனாதிபதியா இருந்த அம்மா.
ஆ ஹிலாரி கிளின்டன்.
ஆமா. நம்ம ஊருக்கு வந்துட்டு எல்லா கோவிலையும் பார்க்கறதுக்காக வந்தாங்க.
ஆமாம்.
வந்துட்டு திருப்பி போகும்போது அவங்கள்ட்ட போய் பத்திரிகையாளர் கேட்கறாங்க, அம்மா எங்க ஊருக்கு வந்துட்டு போனீங்களே, எது உங்களுக்கு பிடிச்சது, எந்த கோவில் உங்களுக்கு பிடிச்சதுன்னு கேட்கறாங்க. அந்த அம்மா சொல்றாங்க, உண்மைக்குமே நான் கோவிலை பார்க்கத்தாயா வந்தேன், ஆனா இங்க இருக்கக்கூடிய குடும்பங்களே எனக்கு பிடிச்சி போச்சு அப்படின்னு. என்னம்மா சொல்றீங்கன்னு கேட்கும்போது அந்த அம்மா சொல்றாங்க, எங்க ஊர்லயும் கோயில் இருக்குது, உங்க ஊர்லயும் கோயில் இருக்குது, எங்க ஊர்லயும் குடும்பம் இருக்குது, உங்க ஊர்லயும் குடும்பம் இருக்குது, எங்க ஊர்ல எல்லாம் கோயில் கோயிலா இருக்குது, குடும்பம் குடும்பமா இருக்குது, உங்க ஊர்ல தாண்டா ஒவ்வொரு குடும்பமும் கோயிலா இருக்குன்னு சொன்னாங்கன்னு சொன்னா அப்படிப்பட்ட மக்கள் இருக்கிற மக்கள் நம்ம மக்கள். அதுலயும் சாதாரணமா காதல் பண்ணக்கூடிய எங்க மாதிரி பசங்க எல்லாம் எப்படி இருக்கும் தெரியுமா?
ஆ
அப்படி மனசெல்லாம் பட்டாம்பூச்சி பறக்குங்க, பறக்கும்ல.
பறக்குதா? குதிச்சிட்டல்ல. ஆமாம்.
ஆமா ஆமா, சொல்லித்தான் அவர். இப்ப நாங்கெல்லாம் வெக்கமே இல்லாம ஒரு பொண்ணு பின்னாடி ஃபாலோ பண்ணுவோம். ஏன் தெரியுமா?
ஏன்?
என்னைக்காவது அந்த பொண்ணு நம்மளை வெக்கப்பட்டு திரும்பி பார்க்குன்ற ஒரு நம்பிக்கையில தான்.
ச்சே,
அந்த நம்பிக்கையில கூட பாருங்க, ஒரு பிள்ளை போனா அது ரிஜெக்ட் ஆனா வந்து என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு ஒரு 10-15 பிள்ளைகளை பார்த்து வைப்போம்.
இல்லை இங்கே பாரு, ஒரு பையன், ஒரு இளைஞன் லேட்டஸ்டாக ஒரு கவிதை எழுதியிருக்கான்.
என்ன?
உன்னை ரேஷன் கடையில் பார்த்த போதே முடிவு செய்து விட்டேன், என் ரேஷன் கார்டில் உன்னை சேர்த்து விட வேண்டும் என்று.
ஆஹா, பெரிய கவிஞராக இருந்திருப்பான் போல. Right right. இப்போ 10 நம்ம எங்க மாதிரி பசங்க என்ன தெரியுமா பண்ணுவோம் தெரியுமா? ஒரு பொண்ணை மட்டும் பார்க்காம ஒரு 10-15 பொண்ணை பார்த்து வைப்போம். ஏன் ஒரு பொண்ணை மட்டும் பார்த்துட்டு மீதி 9 பொண்ணை பார்க்காம விட்டுட்டோம்னா அந்த 9 பொண்ணுங்களும் ஐயோ நம்ம அழகா இல்லை போல, அதனால அந்த பையன் எங்களை பார்க்கல போலன்னு ஏங்கிடக்கூடாதுன்றதுக்காக 10 பொண்ணையும் பார்க்குறாங்க.
ஏன்?
ஒரு பெரிய மனசு எங்களுக்கு இருக்கு, பரந்த மனசு.
ஆமாம் ஆமாம், ரொம்ப பெரிய மனசு தான்.
இதை புரிஞ்சுக்காம பேசுனா என்ன நாங்க கேட்கிறோம். இப்ப அந்த பொண்ணு சிரிக்கையில கூட நாங்க எங்க தெம்மாங்க பாடல அழகா பாடுவோம். எப்படி தெரியுமா?
எப்படி?
கோவில்ல உட்காந்து நல்லா சொல்லா பேசுங்க, வருது இல்லை இப்படி இருக்கு.
ஆ
இப்ப நான் வந்து லவ் பண்ணணும்னு நாங்க பேசுறோம்ல, ஆனா உண்மைக்குமே நான் காதலிச்சு கூட்டிட்டு போய் ஒரு பிள்ளைய கல்யாணம் பண்ண மாட்டேங்க.
ஆ
எங்க அப்பா அம்மா சொல்ற பொண்ணை தான் கட்டணும்ன்ற வைராக்கியத்துல இருக்கேன்.
ஆ சபாஷ்.
நீங்க கை தட்டுறீங்க, ஏன்னு நான் சொல்றேன் கேளுங்க.
ஏன்?
இப்ப நான் எங்க வீட்டுக்கு ஒரே ஒரு பையன், நீங்க கேளுங்கக்கா. எங்க வீட்டுக்கு நான் ஒரே ஒரு பையன். 25 வருஷமா எங்க அப்பாவும் அம்மாவும் மாத்தி மாத்தி எல்லா சொந்தக்காரங்க வீட்லையும் போய் மயந்தேவைக்கு வாங்கிக்கலாம் மயந்தேவைக்கு வாங்கிக்கலாம்னு மொய் வச்சுட்டு வந்துட்டாங்க. இப்போ ஒரு பிள்ளைய காதலிச்சு கல்யாணம் பண்ணி நான் கூட்டிட்டு ஓடிட்டா அந்த 25 வருஷத்துக்கு மொய்யை யார் வாங்குறதுன்றதுனால தான் எங்க அப்பா அம்மா பார்த்து வைக்கிற பொண்ணா தோது பண்ணி கல்யாணம் பண்ணிக்கலாமேன்னு இருக்கேன்.
ஒரு கால்குலேஷன்ல இருக்கிற நீ. ஆ
அதுலயும் பாருங்க, வேலைக்கு போற பொண்ணா பார்த்து தான் கல்யாணம் பண்ணணும் அப்படின்ற ஒரு வைராக்கியத்தில் இருக்கேன்.
என்ன வைராக்கியம்?
எங்க பசங்களுக்கெல்லாம் அதுதான், வேலைக்கு போற பொண்ணா பார்த்து கல்யாணம் பண்ணணும்னு இருக்கும். கரெக்டா? ஏன் தெரியுமா?
ஏன்?
குணத்தோட இருக்க பொண்ணை கல்யாணம் பண்ணி நம்ம வீட்டோட வச்சுக்கிறத விட பணத்தோட இருக்க பொண்ணை கல்யாணம் பண்ணி நாம வீட்டோட போய் இருந்துக்கலாமேன்ற ஒரு நல்ல எண்ணம் தான்.
சரி, ஒரே டிப்ஸாக கொடுக்குறான்ல. ஆ ஆமாம்.
எல்லாம் ஒரே பிளட்டுங்க. பிளட்டுலயே எங்க பசங்க தெம்மாங்களை எவ்வளவு அழகா பாட்டு கொடுத்தான் தெரியுமா சார்?
எப்படி?
அவன் அவன் சொந்த அப்பா அம்மாவே தேடாத. மாமியாருக்கு சொல்றோம்ல, மாமனாருக்கு ரத்த கொதிப்பு இருக்குது, மாமியாருக்கு இடுப்பு வலி இருக்குது, கொழுந்தனாருக்கு மூட்டு வலி இருக்குது, கொழுந்தனுக்கு கழுத்து வலி இருக்குது. இவ்வளவு வலியையும் மாமனார் வீட்டுக்காக எவ்வளவு ரசனையா எழுதியிருக்கோம் பாட்டு. காணா பாட்டுல அது மைக்கை பிடிச்சி செருப்பால் அடின்னு அதுல ஒரு வரி வருது. நீங்க கூட தப்பா இருக்கேன்னு யோசிக்கலாம்.
ஆ
இதை நீங்க வந்து சிந்திச்சு பார்க்கணும்.
என்ன?
நம்முடைய சமூகம் எப்படிப்பட்ட சமூகம் தெரியுமா?
எப்படி?
அறியாமையில் கிடந்தவர்களை அறிவியலாக பேசி பேசியே இந்த சமூகத்தில் மேலே கொண்டு வந்த சமூகம்.
ம்
அறியாமையில் கிடப்பவர்களை மைக்க பிடிச்சி பேசி பேசியே ஏமாத்துறவர்களை செருப்பால் அடிக்க வேண்டும் என்று சொன்ன பாடல் எங்களுடைய கான பாடல்.
அடேங்க அப்பா.
எவ்வளவு ஒரு அருமையான விளக்கம் சார். இப்ப எங்க பசங்களா இருக்கும். இப்ப நீங்க வந்து ஒரு ஆசிரியர், ஒரு வகுப்புல ஒரு வாத்தியார் இருக்கார்.
ஆ ஆமாம்,
ஒரு பொண்ணை கூப்பிட்டு உனக்கு ஒரு ரொட்டி கட்டை கொடுக்குறேன், இதை நீ எப்படி சாப்பிடுவ அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறார். அதுக்கு அந்த பொண்ணு என்ன தெரியுமா சொல்லுது?
சரி.
சார் இந்த ரொட்டி கட்டை அப்படியே பிரிச்சு பாலில் நினைச்சு சாப்பிட்டா டேஸ்டா இருக்கும் சார் அப்படின்னு அந்த பொண்ணு சொல்லுது. இன்னொரு பொண்ணை கூப்பிட்டு இந்த ரொட்டி கட்டை எப்படி இருக்குன்னு கேட்கிறார். அந்த பொண்ணு சொல்லுது, இதை தேனில் நினைச்சு சாப்பிட்டா இன்னும் நல்லா இருக்கும் சார் அப்படின்னு அந்த பொண்ணு சொல்லுது.
இனி சொன்னதெல்லாம் போதுன்னு ஒரு பையனை கூப்பிடுறாரு. எங்களை மாதிரி ஒரு பையனை, எங்களை மாதிரி ஒரு பையனை கூப்பிட்டு இந்த ரொட்டி கட்டை எப்படி சாப்பிட்டா நல்லா இருக்கும் ஒரு பிஸ்கட் பாக்கெட்னு கேட்கும்போது அந்த பையன் என்ன தெரியுமா சொன்னா, இந்த பிஸ்கட் பாக்கெட்டை என் நண்பர்களோட பகிர்ந்து சாப்பிட்டா அப்ப தான் சார் டேஸ்டா இருக்கும்னு சொன்னான்னா எங்களுடைய நட்புக்கு ஈடா என்னங்க வர முடியும்?
சரி.
இந்த நட்பு தான் உலக ஒரு எங்களுடைய பசங்களுக்கு நட்பு என்பது ஒரு அப்பாங்கிறவங்க மூளை மாதிரி, அம்மாங்கிறவங்க மூச்சு மாதிரி, காதலி என்பவள் இதயம் மாதிரி, ஆனா நண்பர்கள் ரத்தம் மாதிரி.
ஆ
ஏன் தெரியுமா?
ஏன்
எங்க அடிபட்டாலும் முதல்ல ரத்தம் தான் வரும். எனக்கு ஒண்ணுனா என் நண்பன் தான் முதல்ல வந்து நிப்பான்னு சொல்லாம சொல்றதுங்க இந்த கவிதை. அதனாலதான் அழகா ஒரு கவிதை சொல்றான். நேற்று நடந்தது இன்று நடப்பது நாளை நடக்கும் நிகழ்வுகள் மாறலாம். நேற்று சம்பவம் இன்று சாதனை நாளை சரித்திரம் வரலாறு மாறலாம். நேற்று நிஜம் இன்று நிகழ்வு நாளை சம்பவம் நினைவுகள் மாறலாம். நேற்று தோழி இன்று காதலி நாளை மனைவி பெண்கள் கூட மாறலாம். ஆனா நேற்றும் நண்பன் இன்றும் நண்பன் என்றும் நண்பன், நட்பு ஒருபோதும் மாறாதுன்றதுக்கு எங்க பசங்க ஒரு எடுத்துக்காட்டு. ஒரு பாட்டு சொல்ல முடியுமா? ஆனா எங்க கானா பாட்டுல அழகா ஒரு பாட்டு கொடுத்தாங்க.
ஆ சொன்னது உண்மைதான். ஏன்னா இந்த உலகத்தில் அப்பா இல்லாத அனாதை உண்டு, அம்மா இல்லாத அனாதை உண்டு, அண்ணன் தம்பி இல்லாத அனாதை உண்டு, குழந்தைங்க இல்லாத அனாதை கூட உண்டு. நண்பன் இல்லாத அனாதைன்னு உலகத்தில் ஒருத்தருமே கிடையாது.
யாருமே இருக்க முடியாது.
நட்புக்கு நல்ல சாட்சியாக உட்காந்து எல்லாம் நல்லா கை தட்டிட்டு இருக்காங்க.
எங்க நண்பன் இப்ப திரை இசை பாடல்கள்னு பேசுறாங்க இல்லைங்க, அவங்க பேசுற அந்த பாடலை வச்சு ஏதாவது நமக்கு நன்மை நடக்குதா?
ஆ
எங்க பசங்களுக்கு ஏதாவது நன்மை நடக்குதா?
இல்லை.
உங்களுக்கு தெரியும், நான் மேல்மருவத்தூர் பஸ் ஸ்டாண்டில் இறங்கி தான் அந்த லாட்ஜுக்கு ஹோட்டலுக்கு போயிட்டு இருந்தேன்.
ஆ
போகும்போது ஒரு வழியில ஒரு பொண்ணு அப்படி கிராஸ் ஆச்சு.
சரி.
ஒரு பொண்ணு கிராஸ் ஆனாலே நம்ம மனசுல அப்படி அப்படி ஒரு தென்றல் கிராஸ் ஆகும்.
ஆ வயசு அப்படி.
ஏன்னா வயசு அப்படி. நான் என்ன பாடினேன்? ஊதா ஊதா கலர் ரிப்பன் உனக்கு யாரு அப்பன் அப்படி பாடினேன். ஊதா கலர் ரிப்பன்னு பாடினேங்க. அந்த பொண்ணு என்ன சொல்லணும்?
ஆ
அந்த அப்பாவோட பேரை சொல்லிட்டு போக வேண்டியதானே.
சொல்ல வேண்டியதானே.
அந்த பிள்ளை என்ன தெரியுமா சொல்லுச்சு?
ஆ
ஊதா கலர் ரிப்பன் உனக்கு யார் அப்பன்னு கேட்கிறேன். அந்த பிள்ளை தான் மேல்மருவத்தூர் ஸ்டேஷன்ல தான் பிசிஆர் இருக்காரு, இரு கையோட கூட்டியாரன்னு போயிருச்சுங்க.
ஆ
எடுத்தேன் பாருங்க ஒரு ஓட்டம்.
ஓட்டம்.
இன்னும் ரூமுக்கு போனாலும் மதியம் தான் வெளியவே வந்தேன்.
ம்
சார் இப்போ ஊதா கலர் ரிப்பன் இப்படி இருக்குதா? இங்க பாட்டு ஒவ்வொரு பாட்டையும் பாருங்க. ஒரு பாட்டு பாடுறான், அழுங்குறேன் குலுங்குறேன் அவாச நெஞ்சிலன்னு ஒரு திரை இசை பாடல்.
ஆமாம்
நான் கேட்க கெடையா கிடந்தேன் நடையா நடந்தேன்னு அந்த பாட்டில் வரும். நீங்க கேட்டிருக்கீங்கல்ல, நடையா நடந்தேன்னு காதலிக்கிறியே, நீ என்ன சுகர் பேஷண்டா?
ஆமாம். ஆ
கெடையா கிடந்தேன் காதலிக்கிறேன், நீ உனக்கு என்ன பக்கவாதம் வந்து கிடக்குறியா?
ஆ
என்ன திரை இசை பாடல்கள் நீங்க கொடுக்குறீங்க? அதுலயும் ஒரு பாட்டுங்க. இப்போ இந்த எங்களுடைய
ஒரு வார்த்தை பேச ஒரு வருஷம் காத்திருந்தேன்னு சொல்றியே, உனக்கு என்ன திக்குவாயா?
ஆமா திக்குவாய் கூட ஒரு நிமிஷத்துல வந்துருங்க. ஒரு வருஷம் என்ன காத்திருக்கான் அந்த அம்மா.
ஆ
இது டஸ்ட்பின்னு பாடுறாங்க.
ஆ
ஒரு பொண்ணை பார்த்து இப்படியா பாடணும்? ஒரு பொண்ணு வயசு பொண்ணுங்களா உட்காந்துருக்காங்க. ஏமா மணி வந்து 12 1 மணி ஆயிடுச்சு. இவ்வளோ பசங்க சுத்தி இருக்காங்க. இவ்வளோ பசங்களையும் சுத்தி உட்கார வச்சுட்டு நீங்க மட்டும் தனியா இருக்கீங்களே, உங்களுக்கு பயமா இல்லையான்னு அந்த பொண்ணுகிட்ட கேட்குறாங்க. அந்த பொண்ணு எதிர்மா சொல்லுச்சு, சார் பார்த்த உடனே பயப்படுறதுக்கு எங்க பசங்களா என்ன வடநாட்டுக்கார பசங்களா, பொண்ணுங்களை தெய்வமா மதிக்கிற தமிழ்நாட்டுக்கார பசங்க சார்னு சொல்லாம இதே சென்னையில சொன்னாங்கன்னு சொன்னா
ஆ உங்களை தானே பாராட்டிட்டு இருக்கிறான், ஒரு கையை தட்டினானே.
எங்க ஆர்வமா கேட்டுக்கிட்டு இருக்காங்க.
ம்
அவ்வளோ ஆர்வம் பசங்களுக்கு நம்ம மேல. இப்போ அப்படிப்பட்ட பசங்களுக்கு ஏற்ற மாதிரி தானே சார் பாட்டு கொடுக்கணும். இப்போ எங்கள் தெம்மாங்க பாட்டெல்லாம் ஜல்லிக்கட்டுக்கு எப்படி தெரியுமா பாட்டு கொடுத்தாங்க?
ஆ
இப்படி மஞ்சு விரட்டுக்காகவே ஒரு பாட்டு அழகாக கொடுத்தாங்க.
ஆ
மஞ்சு விரட்டா நெஞ்சுக்குள்ள நினைவு விரட்டுது. ஒரு இவ்வளோ கூட்டம் இருக்குல்ல, ஒரு திருவிழாவுனா இவ்வளோ கூட்டம் சேரணும்.
ஆ
இப்படி சேரும் போது ஒரு பையன் மட்டும் ஒரு திருவிழாவில் அழுதுகிட்டே வந்தானா.
சரி.
அந்த ஊரில் ஒரு ராஜா இருந்தாரா. அந்த பையனை கூப்பிட்டு ஏன்டா அழுகிறான்னு கேட்கிறாராம்.
ம்
அந்த பையன் சொன்னா, சார் எங்கள் அம்மாவோட நான் வந்தேன், ஆனால் எங்கள் அம்மா என்னை விட்டு நான் பிரிஞ்சுட்டாங்க, நான் தொலைஞ்சு போயிட்டேன், எங்கள் அம்மாவை காணும்னு சொல்லிட்டு அழுகுறான்.
ம் சரி
உடனே அழுகாதடா தம்பி, உங்கள் அம்மாவை நான் கண்டுபிடிச்சி தாரேன், நான் அந்த நாட்டோட ராஜா, உங்கள் அம்மா எப்படி இருப்பாங்கன்னு சொல்லு, நான் கண்டுபிடிச்சி தாரேன்னு சொல்லிட்டு அந்த பையன்கிட்ட சொல்கிறான். அந்த பையன் சொல்கிறான், எங்கள் அம்மா ரொம்ப அழகாக இருப்பாங்க சார். உடனே அந்த ராஜா சொல்கிறான், இந்த ஊரில் யாரெல்லாம் அழகிகள் இருக்காங்களோ எல்லாரையும் கொண்டு வந்து வரிசையில் நிப்பாட்டு, இந்த பையன் பார்த்து அவங்க அம்மாவை கண்டுபிடிக்கணும்னு சொல்லி அந்த ஊரில் இருக்கக்கூடிய எல்லா அழகிகளையும் ஒரு வரிசையில் கொண்டு வந்து நிப்பாட்டிடுறான்.
சரி. சரி.
அந்த பையன் எல்லா அம்மாவையும் அந்த அழகிகளையும் பார்த்துட்டு, இதில் யாருமே இல்லை சார், எங்கள் அம்மா இவங்க எல்லாரையும் விட அழகா இருப்பாங்கன்னு சொன்னாங்க.
ஆ சரி.
இதை விட அழகா யாரா இருப்பாங்கன்னு யோசிக்கும் போது அங்கே ஒரு அம்மா தலைவிரி கோலத்தோட பல்லு எத்து பல்லா இருந்துட்டு கரேர்னு ஒரு அம்மா, என் பிள்ளைய பார்த்தீங்களா, என் குழந்தைய பார்த்தீங்களான்னு அழுதுகிட்டே வந்தாங்க. இந்த குழந்தை ஓடி போய் அம்மான்னு சொல்லி கட்டி பிடிச்சி அழுகும் போது ராஜாவுக்கு ஒரு விஷயம் தெரிஞ்சது. என்ன தெரியுமா? இந்த உலகத்தில் எத்தனை அழகிகளை நிற்க வைத்தாலும் பெற்ற தாயை விட பேரழகி ஒரு குழந்தைக்கு இருக்க முடியாதுன்னு சொல்லாம சொல்லுதுன்னு சொன்னா தாய்க்கு பாட்டு கொடுத்தது எங்களுடைய தெம்மாங்கு பாடல் தானங்க.
சபாஷ் சபாஷ்.
அழகா ஒரு குழந்தை, ஏழ்மையான குழந்தை தன் தாய்க்கு கடிதம் எழுதுறது மாதிரி ஒரு பாட்டு கொடுத்தாங்க தெரியுமா? கிழிஞ்ச சட்டக்காரி இன்னு கிண்டலா தான் பேசுறாங்க. தென்மாங்கு பாடலுக்கு இணையான ஒரு பாடலை உங்களால கொடுக்க முடியுமா? ஒண்ணும் இல்லைங்க. ஒரு
அந்த பாடலை முடிக்கிற போது அந்த குழந்தை கிழிஞ்ச சட்டையோட பாத்திரம் தேய்க்கிற அம்மா இல்லையா, பத்து பத்து வீட்டில் போய் 10 பாத்திரம் தேய்ச்சி அந்த குழந்தைக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டுற அம்மா, அந்த அம்மாவுக்கு அந்த குழந்தை கடிதம் எழுதுது. முடிக்கும் போது ஒரு இப்படிக்கு உங்கள் அன்பு மகள் கோடீஸ்வரி.
கோடீஸ்வரன் முடியுங்க.
அந்த 10 வீட்டில் வேலை செய்கிற அம்மா தன் மகளுக்கு கோடீஸ்வரின்னு பேர் வச்சிருப்பா. ரொம்ப அற்புதமான பாடல். மிக அற்புதமாக பாடிய ஹரிக்கு ஒரு நல்ல கைதட்டல் கொடுங்க.
உண்மைக்குமே தாயின்னு சொல்லும் போது ஏன் இத்தனை கைத்தட்டு வருது தெரியுமா?
இல்லை, ஒரே ஒரே நிமிஷம். அதாவது நீங்கள் எல்லாரும் உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய ஃபோனை ஒரு நிமிஷம் எடுத்து பாருங்க. மற்ற எல்லா உறவுகளும் வெவ்வேறு பெயர்களால் அறியப்பட்டிருக்கும். தாயின் பெயர் மட்டும் அம்மா என்று தான் பதியப்பட்டிருக்கும்.
ஒரு ஃபோன் வருதுன்னு வச்சுக்கோங்களேன். தவறிய அழைப்பு தருபவள், தவறிய அழைப்பு தருபவள் காதலியாகிறாள், தவறாமல் அழைப்பு தருபவள் தோழியாகிறாள், அழைத்தவுடன் சாப்பிட்டாயா என்று கேட்கிறாளே அவள்தான் அம்மா ஆகிறாள்.
சார், ஒரு சாதாரண தண்ணியில மனுஷனால 10 நிமிஷம் மூழ்கி இருக்க முடியாது.
முடியாது.
ஆனா 10 மாசம் ஒரு தாயின் கருவறைக்குள்ள அந்த தண்ணி குடத்துக்குள்ளேயே தண்ணிக்குள்ளேயே தான் ஒரு மனுஷன் மூழ்கி இருக்கான். ஏன் தெரியுமா?
ஏன்?
H2Oன்னு சொல்லுவாங்க. ஹைட்ரஜன் இருக்கலாம், ஆக்சிஜன் இருக்கலாம் சாதாரண தண்ணியில. ஆனா ஒரு தாயின் கருவறைக்குள் மட்டும்தான் அன்பும் பாசமும் கருணையும் இருக்கிறது என்று சொன்னால், அதனாலதான் தாயின்னு சொன்னோடனே நம்ம மக்கள் தாய் உள்ளத்தோட கைதட்டுறாங்க. அப்படிப்பட்ட இந்த மேல ஒரு விஷயங்க, இங்க நம்ம தமிழ்நாட்டிலிருந்து வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய சரக்கு விமானங்களை விட பயணிகள் விமானத்திற்கு எடை அதிகம்னு சொல்றாங்க. ஏன் தெரியுமா?
ஏன்?
சரக்கு விமானங்கள்ல வெறும் பொருட்களை மட்டும்தான் ஏத்தி போறாங்க. ஆனா பயணிகள் விமானத்துல தனக்கு சொந்தமா ஒரு வீடு கட்டணும், தான் தங்கச்சியை நல்ல இடத்துல கல்யாணம் பண்ணி கொடுக்கணும், அப்பா அம்மாவை நல்ல இடத்துல ஹாஸ்பிட்டல்ல சேர்க்கணும் அப்படின்னு பல கனவுகளையும் சுமந்து செல்லுகிறார்கள் என்று சொன்னால், அப்படி வேலை கிடைக்காம அலையிற எங்களை போன்ற இளைஞர்களுக்குன்னே ஒரு பாட்டு தெம்மாங்கு பாட்டு அழகா கொடுத்தாங்க. அப்படி வேலை இல்லாத திண்டாட்டத்தை கூட திரை இசையில் அல்ல, எங்க தெம்மாங்கு பாட்டில் தான் மக்களோட கொண்டு போய் சேர்க்க முடியும். நடுவர் அவர்களே, நீங்க ஒரு விஷயம் கவனிச்சிருக்கீங்களா?
நிறைவாக
நிறைவா சொல்றேன். இன்பத்தில் சிரிப்பவன் அதிர்ஷ்டசாலி, துன்பத்தில் சிரிப்பவன் ஞானி, கண்டவுடன் சிரிப்பவன் காரியவாதி, கற்பனையில் சிரிப்பவன் கவிஞன், நிலை உணர்ந்து சிரிப்பவன் நிதானம் உள்ளவன், நிலை உணராது சிரிப்பவன் நிதானமற்றவன், தெரிந்து சிரிப்பவன் நடிகன், தெரியாமல் சிரிப்பவன் ஏமாளி, ஓடவிட்டு சிரிப்பவன் வஞ்சகன், ஓயாமல் சிரிப்பவன் பைத்தியக்காரன், உட்கார்ந்து சிரிப்பவன் சோம்பேறி, உழைப்பில் சிரிப்பவன் தான் உண்மையான மனிதன் என்று சொன்னால், உழைப்பில் சிரிக்கக்கூடிய எங்களை போன்ற இளைஞர்களுக்கு மன ஆறுதலை தருவது செத்த நேரம் உட்கார்ந்தா ஒரு ஜாலியாக்குறதுக்கு அந்த தெம்மாங்கு பாட்டையும் கானா பாட்டையும் தவிர திரையிசை பாடல் என்னும் கானப்பாடல் ஒருபோதும் கொடுக்காது என்று சொல்லி நல்ல வாய்ப்பு தந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகளை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அரசு பள்ளி மாணவ செல்வங்களின் மருத்துவ கனவை நனவாக்கும் நாமக்கல் குறிஞ்சி நீட் அகாடமி ஓராண்டு நீட் பயிற்சி வகுப்புகள் ரிப்பீட்டஸ் பேட்ச் சேர்க்கை நடைபெறுகிறது. குறிஞ்சி கல்வி நிறுவனங்கள், காவேட்டிப்பட்டி, நாமக்கல்.